முண்டாசு கவியன் சுப்பிரமணிய பாரதியார் ஒவ்வொரு பாடல்லையும் தன்னோட தனித்துவத்தை ரொம்ப மெருகிட்டு காட்டியிருக்கார். மற்ற கவிஞர்கள் ஏபிசிடி இங்கிலீஷையும் தமிழையும் கலந்து பாடுறவரெல்லாம் கவிஞருங்கிறா, அவளுக்கு பெரிய பெரிய பதவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற காலத்தில் சுப்பிரமணிய பாரதியாரையும் நிறைய ஒரு பிறந்த நாள் ஒரு மாதம் கூட அந்த மாதத்தையே கொண்டாடலாம். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இளமையிலே அவர் கூடிய சின்ன வயசுலேயே தவறிட்டார். யானை வந்து இது அடித்து தவறிட்டுங்கிறா, ஜுரம் வந்து விஷ ஜுரங்கிறா, அது கரெக்டாக தெரியாது, தெரியாமல் தப்பாக சொல்லக்கூடாது. அவர் உத்வேகமாக பாடியிருக்கார். ஒவ்வொரு பாஞ்சாலி சபதத்தை எடுத்துட்டா வில்லிபுத்தூராக இருக்கட்டும், அதுக்கு பொய்ப்புற பொருள் கொடுக்கும்போது எந்த அறிவியல்கள் அது தமிழ் பண்டிதர்கள்லாம் தர்ம பஞ்சபாண்டவரில் தர்மரை வந்து ரொம்ப உயர்வாக அண்ணான்னு வச்சு மரியாதையாக வச்சு தான் பாடுவார். இவரும் மரியாதை கொடுத்து தான் பாடிட்டு இருந்தார். இருந்தால் கூட அந்த திரௌபதி 5 பேருக்கும் உள்ள மனைவியான திரௌபதியை அடகு வச்சோன்ன பாரதியாருக்கு அந்த வேகம் பொங்குறது பாருங்க. என்ன சொல்கிறாரு? வேள்வி பொருளினையே புனை நாயின் முன் மென்றிட வைப்பர் போலும், நெல்விட்டு பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து குடியேற்றல் போலும், ஆள் விற்று பொன் வாங்கியே செய்த பூனை ஓர் ஆந்தைக்கு பூட்டுதல் போலும், கேள்விக்கு ஒருவர் இல்லை உயிர் தேவையை கீழ் மக்களுக்கு ஆக்கினான் அப்படின்னார். என்ன வேள்வி பொருள் யாகத்துக்கு வச்சிருக்க நெய், பேரிச்சம்பழம், பழங்கள் வகையறா எல்லாம் அது அத்த வாசனை பொருட்கள், வாசனாதி பொருட்கள் அத்தனையும் வேள்வி பொருளினையே புலை நாய் புணர்ந்துக்கிற நாய்கிட்ட கொண்டு வச்சா எப்படி இருக்கும்? அதேமாரி திரௌபதியை வந்து தர்மபுத்திரன் அடகு வச்சுட்டான். வேள்வி பொருளினையே புலி நாயின் முன் மென்றிட வைப்பர் போலும், நெழுவிட்டு பொன் மாளிகை கட்டி, ஒரு பொன் மாளிகை எல்லாம் பொண்ணு தங்கம் வைரத்தால் இழைச்சி கட்டி ஒரு மாளிகை கட்டி, ஒரு மாளிகையை கட்டி அதில் பேயை குடி வச்சாங்க. பேயினை நேர்ந்து குடியேற்றல் போலும், ஆள் விட்டு போய் செய்த பூனையை ஒரு ஆந்தைக்கு போய் ஆள் உடம்பு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு ஒரு 2-4 பவுனை வாங்கி நகை பண்ணி அதை ஆந்தைக்கு போட்டு அழகு பார்த்தாங்க. அதே போல் கேள்விக்கு ஒருவர் இல்லை உயிர் தேவையை கீழ் மக்களுக்கு ஆக்கினான். நம்ம 5 பேருக்கும் மனைவியாக இருந்தால் அவளை கொண்டு அடிமையாக வச்சு அடகு வச்சுட்டானே அப்படின்னு சொன்னாங்க. அது சொன்னத்தோடு மட்டும் இல்லை, அவரோட வேகத்தை பாருங்க. பாரதி இந்த தமிழ் எழுத்துல அப்படியே அனல் பறக்குது பாருங்க. இது பொறுப்பதில்லை தம்பி, எரி தழல் கொண்டு வா, கதிரை வைத்து இழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவான். அண்ணன்னு கூட பார்க்காம தர்மர் வந்து தர்மரை எரிக்கணும்னு பீமர் சொல்கிறாப்ப, இது பொறுப்பதில்லை தம்பி, எரித்தழல் கொண்டு வாங்குது, கதிரை வைத்திழந்தான் அன்னை கையை எரித்திடுவோம் அப்படின்னு பீமன்கிட்ட சொல்கிறார். நெருப்பு கொல்லிக்கட்டை எடுத்துன்னு வா, அண்ணன் கையை தீச்சு விடுவோம் அப்படிங்கிறார். அப்படி ஒரு வேகம். செய்யக்கூடாத தவிர அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் செஞ்சால் அது குற்றங்கிற மாரி அவ்வளோ புரட்சியாக பாடின ஒரு பாரதியார். கொட்டு முரசே கொட்டு முரசே வெற்றி வெற்றி என்று திக்கு என்று திக்கு எட்டும் கொட்டு முரசேன்னு அவர் பாடின பாரதி. அப்பேற்பட்ட தமிழ் வளர்த்தவன் பாரதி தான். இப்போ நான் அதுக்கப்புறம் வந்து எழுதி வச்சதுல கைபர் போல் கனவு ஆயிரம் வந்தார்கள் ஆரியர்கள் திராவிடர்கள்னு சொல்லியிருந்தாலும் அது வந்து 150 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுக்காரர்களாக எழுதிய வரலாறு தான் இன்றைக்கி வரலாறுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அது இல்லை, உண்மையான வரலாறு தேசத்துக்காக, தேச விடுதலைக்காக ஒவ்வொரு படையெடுப்பும் ஒரு இனம், மொழி, மதம் பார்க்காம ஒவ்வொருத்தரும் படையெடுத்து இந்தியாவில் இருக்கிற சொத்துக்கள்லாம் சூறையாடி கொள்ளையடித்து அவாவா அவாவா இனத்தையும் மதத்தையும் பெருக்கிட்டு போயிட்டாலே வெளியே நம்ம எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு இந்தியா இன்னைக்கு ஒரு ஒருமித்த நாடாக இருக்குன்னா அது ஒரு பெரிய இந்துக்களோட ஒரு பெரிய பாக்கியம்தான் அது. அதோட இல்லை, ஒவ்வொருக்கும் அதுக்காக உழைச்சவர்கள் எல்லாருமே தமிழர்கள் தான், இந்தியர்கள் தான். இந்தியர்கள் தமிழர்களும் நிறைய அது விடுதலைக்காக போராடிருக்காங்க. தமிழை வளர்க்க தமிழ் தந்தை தமிழ் தாத்தா உவே சாமிநாதையருடைய அவர் எவ்வளோ ஓலைச்சுவடிகளை கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடமா போய் சேகரித்து தமிழின் பெருமையை உலகுக்கு இட்டு காட்டினதுல அவர் ஒரு பெரிய ஒரு மகாபுருஷர்னு சொல்லணும். உவே சாமிநாதையர் தமிழ் தாத்தா. அவர் வந்து அப்பேற்பட்ட வாழ்ந்தவர் இருக்கார். அவர் வந்து முடியாதுன்னு சொன்ன ஆக்ட் துணையை எடுத்து பேசினான்னா அவனை சுட்டு கொண்டுட்டு குடிமை வச்ச ஐயர் தான் அவர். யார்? வாஞ்சிநாதன் தண்ணியை சுட்டுண்டான். அப்பேற்பட்ட வீரன். அந்த வாஞ்சிநாதனுக்கு வந்து உதவியாக இருந்தவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. அவர் எருக்கஞ்சேரி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் எருக்கஞ்சேரியில் பிறந்தவர். அவரை வந்து முதல் குற்றவாளியாக அதுக்கு போட்டு அவருக்கு 2.5 வருஷம் போட்டு அவரை கஷ்டப்படுத்தி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அந்த நீலகண்ட பிரம்மச்சாரி ரா பிச்சை எடுக்கிற அளவு வந்துட்டாரு. தெரியாமல் எடுத்து ரொம்ப பசி தாங்காமல் போய் மகாகவி பாரதியாரை தேடி சென்னைக்கு போய் பார்த்து ரொம்ப பசிக்கிறது எனக்கு சாப்பாடு கொடுறா அப்படின்னு கேட்டோம். அப்படியாவா உனக்கு தரேன்னு சொல்லி அன்றைக்கி ஆகாரங்கள்லாம் கொடுத்து அப்போ எழுதினவர் தான் தனி தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழிச்சிடுவோம்னு எழுதியிருக்காரு சுப்பிரமணிய பாரதி. நாட்டு விடுதலைக்காக எவ்வளவோ இன்னுயிர் நீத்த கஷ்டப்பட்ட, லைஃப்லாங் கஷ்டப்பட்ட பெரிய பெரிய ஆத்மாக்கள்லாம் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கா. அவளோட வரலாறெல்லாமும் நம்ம வரலாற்றில் உண்மையான வரலாறுலாம் வரணும். யாரோ 2 பேர் 3 பேர் வச்சுட்டு பேரை சொல்லிட்டு நம்ம ஓட்டுறது மட்டும் வரலாறு கிடையாது. 150 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தான் தொல்காப்பியர் பாடாதான். தொல்காப்பியர் முதலாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்கோ. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார்? அவர் வந்து உடம்பார் அறியின் உயிரார் அறிவார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டாது, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். காயமே இது பொய்யடா வெறும் காற்றடித்த பையடான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட திருமூலரும் ஆரிய வம்சத்தில் வந்தவர் தானே ஒழிய இனம் மொழி மதங்களால் நம்ம வெவ்வேறுபட்ட நிலைமையில இருந்தாலும் எல்லோரும் நாம் எல்லாம் ஒரு இந்திய தாயின் புதல்வர்கள் என்ற எண்ணம் வரணும். நம்ம ஒரு மாநில அளவில் மட்டுமே நம்ம சிந்திக்காமல் ஒரு இந்திய அளவில் இந்தியா நமது தேசம், நம் இந்தியாவிற்காக பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணர்ச்சி வந்தால் தான் நம்ம இந்தியா ஒரு பல நாடுகள் இங்கே. அதான் சொல்கிறேன், ஆயிரம் உண்டு இங்கு சாதி, ஆயினும் அந்நியர் புகுந்திட ஏதிங்கு நீதின்னு சொன்னார். வீட்டில் வளருது ஒரு பூனைக்குட்டி வளருது, அதுக்கு 4 குட்டி கலர் கலராக, சேப்பில் ஒன்று, மஞ்சளில் ஒன்று, வெள்ளையில் ஒன்று, சாம்பல் நிறத்தில் ஒரு குட்டி இருந்தாலும் அந்த குட்டிகள் எல்லாம் ஒரு தாயின் வயிற்றின் பிள்ளைகள். அப்படி வந்து இங்கே ஜாதி மதம் இனம் மொழி எல்லாரும் இருந்தாலும் நம்ம இந்தியா தவத்தா இந்தியாவின் தவப்புதல்வர்கள் தவ புதல்விகள் தான் ஒவ்வொருத்தரும். அப்படியெல்லாம் பாடிட்டு நாட்டின் விடுதலைக்காக போராடி இன்னுயிர் நீத்த செக்கிழுத்த செம்மல் வியாதியெல்லாம் வந்து அவெல்லாம் இறந்துட்டோம். அவளெல்லாமும் நம்ம இந்த நேரத்தில் வரலாறுனா இப்போ இந்த வரலாறு மட்டும் வரலாறுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. அவாவாளுக்கு பிடிச்சது, சுவாமி பிடிக்கிறதா அவ கும்பிடட்டும், உனக்கு பிடிக்கலையா நீ கும்பிடாம போ. மற்றவாளை யாரையுமே இன்சல்ட் பண்ணாதீங்க. எந்த ஜாதியையும் எந்த மதத்தையும் எந்த இனத்தையும் இன்சல்ட் பண்ணாதீங்க. இந்தியாங்கிறது பல்வேறு இனமொழி மதங்களை கொண்ட ஒரு நாடு. அதனால நம்ம எல்லாரும் எதை பிடிச்சதை படிங்க, பிடிச்ச மதத்தை பின்பற்றுங்க, பிடிச்ச இனத்தை பின்பற்றுங்க, பிடிச்ச மொழியை பேசுங்க. எந்த மொழியையும் வெறுக்க வேண்டாம், எந்த மொழியையும் நம்ம தவறு பண்ண வேண்டாம், நம்ம தவறுதலாக சொல்ல வேண்டாம், யாரையுமே கெடுதல் சொல்ல வேண்டாம், யாருக்கும் கெடுதல் புறம் கூறுவதே வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. நாட்டின் ஒற்றுமைக்காக, மாநிலத்தின் ஒற்றுமைக்காக, இந்த இந்தியாவின் முன்னேற்றத்துக்காக ஒவ்வொருத்தரும் பாடுபடுவோம்னு இந்த வேலையில் கேட்டுக்கொண்டு, ஆரிய திராவிடங்கிறது ஒரு மாயைங்கிறது தான் என்னோட ஒரு சிறிய கருத்து. அது தவறுதலாக இருந்தால் மன்னிக்கணும், இல்லை சரியாக இருந்தாலும் ஆதரிக்கலாம், தவறாக இருந்தால் சொல்லுங்க, ஏற்றுக்கிறேன். இது ஒன்றும் பெரிய ஆர்குமெண்ட்டுக்காகவோ பட்டிமன்றத்துக்காகவோ பேசலை. எல்லாரும் நம்ம இந்திய பி இந்தியன் பை இந்தியன்னு லாரிலையும் டிராக்டர்லையும் மட்டும் எழுதி வச்சுட்டா போதும். இந்தியவனாகிடு இந்திய பொருளை வாங்கிடுன்னு வெளிநாட்டு சாமானியாக வாங்கி வீட்டில் வச்சுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. எல்லாரும் இந்தியா வந்து நம்ம ஒரு உலகத்தில் வியக்கத்தக்க நாடாக ஆகிட்டு வருது. இன்றைக்கி ரயில்வே துறை அந்த அளவு முன்னேறி இருக்குது. ரயில்வே அவ்வளோ அருமையாக போய் பண்ணிகிட்டு இருக்கா. அதுக்கெல்லாம் தான் பாடுபடணும். வரி கட்டுறோம் வரி கட்டுறோம்னா வரி அதுக்கெல்லாமும் செலவு பண்ணுறான். இன்றைக்கி நான் எவ்வளோ ரயில்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ ரயில்கள் என்ன ரயில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக போயின்னு இருக்கு. இங்கேருந்து காசிக்கு போகிறது ரயில், அங்கேருந்து வருது. உலகம் முழுக்க நம்ம ரயில் பயணத்தில் போக வேண்டியிருக்கு குறைந்த கட்டணங்கள் தான் ஓரளவு அடுத்த கம்பேர் பண்ணும்போது. அதனால் நம்ம எல்லாத்தையும் நம்ம இந்திய தாய் திருநாடாக நம்ம நினச்சி எல்லோரும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல. இருந்தாலும் நம்ம ஒத்துமையாக இருந்துட்டு அவாவா இனத்தை அவாவா மதத்தை அவாவா அரசியல் கட்சியை அவாவா வளர்க்க வேண்டியது உண்மைதான். அதுக்காக மற்றவாளை குறை சொல்லிகிட்டே இருக்கிறது அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்மளோட ஒற்றுமை குறைஞ்சா வெளிநாட்டுக்காரர்களுக்கெல்லாம் அது ஒரு வீக்காக போயிடும். அதனால நம்ம ஒற்றுமையாக எல்லாரும் இருக்கணும். நம்மளுடைய மதத்தை, மொழியை, இனத்தை, மதத்தை எதையுமே சரி, ஒருத்தரும் ஒற்றுமையாக இருந்துட்டு ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புறம் சொல் கூறாமல் ஒற்றுமையாக இருந்து நாட்டின் வளர்ச்சிக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச அளவு பாடுபடணும்னு கேட்டுக்கிறேன். ஆரிய திராவிடம்லாம் ஒரு மாயைங்கிறது இந்த வேலையில் சொல்லிக்கிறேன். அதனால் இதில் குற்றக்குறை இருப்பின் மன்னிச்சிடுங்க. நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.